Vetrivel முருகன் கரோர். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவிழா திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாலையில் வந்து மாலை வணங்கு என துவங்கும் இலஞ்சி தத்து திருப்பூருக்கான இசை வடித்தை பழனியாண்டன் திருவிடிலும் இலஞ்சியமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தான தனந்த தான தனந்த தான தனந்த தனதான மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கண் மலராலும் மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கண் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலம் அழிந்து சாலம் மெலிந்து கோலம் அழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கோலம் அழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். காலம் நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே. காலம் நடுங்க வேல் அது கொண்டு கானில் நடந்த முருகோனே. காணமடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கு குமரேசா. காணமடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே.
சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. கோலம் அழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும் வரவேணும் வரவேணும். முருகா, கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே. காண மடந்தை நாணமுடிந்து காதல் இறங்கு குமரேசா. சோலை வளைத்து சாலி விளைந்து சூழும் இளஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரியன் அஞ்ச வாரில் வந்த சூரனை வென்ற பெருமாளுக்கு அரோகரா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இளஞ்சி மகிழும் பெருமாளுக்கு அரோகரா. குரு அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். பழனாபுரியில் அமரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாள் திருப்பாதங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். பழனியாண்டன் திருப்பாதங்க சமர்ப்பணம். முருகா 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 முருகா.